2026 யார் முதலமைச்சர் வருவாங்க?
சத்தியமா vijay தாங்க. இது என்னங்க இல்லைங்க, இதுல வந்து கேள்விக்கே வேலையே கிடையாது.
ஊரை விட்டு 5 வருடங்களாக சன்னியாசி வாழ்க்கையில் ஈடுபட்ட நபர் vijayக்கு ஓட்டு போடுவதற்காகவே ஊருக்கு செல்வேன் என பேட்டி அளித்துள்ளார். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே அவருக்கு பல தரப்பிலிருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பின. தொடர்ந்து karur தேர்தல் பரப்புரையின் போது ஏற்பட்ட துயரமான நிகழ்வை தொடர்ந்து வாய்ப்பு கிடைத்தது என பிற அரசியல் கட்சிகள் தொடர்ந்து வன்மத்தை காட்ட தொடங்கியுள்ளனர். இத்தனை வருடங்களாக vijay பணியாற்றி வந்த சினிமா துறையிலிருந்து அவருக்கு ஆறுதலாக ஒரு குரல் கூட எழும்பாமல் இருப்பது வஞ்சனையின் உச்சம். ஆனால் தலைவர் vijay அவர்கள் யாரை நம்பி அரசியலில் களமிறங்கினாரோ அந்த மக்கள் அவருக்கு துணையாக நிற்கின்றனர். முன்பு இருந்த மக்கள் ஆதரவை விட karur துயர சம்பவத்தை தொடர்ந்து தாய்மார்கள், பெண்கள் என அனைத்து தரப்பினரும் அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். நாள்தோறும் தலைவர் vijayக்கு ஆறுதலாக வீடியோக்களையும் பதிவிட்டு வருகின்றனர்.
vijayக்கு ஓட்டு போடுறதுக்காக நான் வந்து 5 வருஷம் சாது சன்னியாசி ஆகி 5 வருஷம் ஆச்சு. vijayக்கு ஓட்டு போடுறதுக்காகவே என் ஊருக்கு போறேன். இந்த தாடி vijay அப்படி கேவலமா நினைச்சாலும் சரி, vijay என் ஓட்டு vijay நான் ஊருக்கு போறேன்.
இந்நிலையில் சன்னியாசி வாழ்க்கையில் ஈடுபட்ட நபர் ஒருவர் vijayக்கு ஓட்டு போடுவதற்காகவே 2026 ஊருக்கு செல்ல இருப்பதாக கூறி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். சொந்த ஊரை விட்டு 5 வருடங்களாக சன்னியாசி வாழ்க்கையை வாழ்ந்து வருவதாகவும் 5 வருடங்களாக எந்த கட்சிக்கும் ஓட்டு போடவில்லை என்றும் அடுத்த ஆண்டு தலைவர் vijayக்காக ஓட்டு போட வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக ஊருக்கு செல்ல இருப்பதாகவும் கூறியுள்ளார். ஓட்டு போடுவதற்கான அனைத்து சான்றுகளையும் தயார் நிலையில் வைத்திருப்பதாகவும் நிச்சயம் 2026 vijay தான் வெற்றி பெறுவார் எனவும் ஆணித்தரமாக பேசியுள்ளார். தலைவர் vijayக்கு இத்தகைய மக்கள் ஆதரவு தான் தற்போது அவசியம்.